ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அனுமன் என்பவர் இந்து அடிப்படையில் இறைவன் ராமனின் பக்தரும் இந்துக்களின் கடவுளும் ஆவார். ராமாயணத்தில் ராமனின் மிக முக்கியமானதொரு பாத்திரமாக வானரப் படையில் இடம்பெறுகிறார். அனுமனுக்கு மாருதி, ஆஞ்சநேயன் போன்ற பெயர்களும் வழங்கப்படுகின்றன. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் விரதமிருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்தால் வாழ்க்கை ஒளியும் வளமும் பெருகும் என்பார்கள். அனுமன் பொதுவாக குங்குமப்பூ நிறத்தில் சித்தரிக்கப்படுவார். ஏனென்றால் இந்த சிந்தூர் ஆற்றல் மற்றும் உயிர் ஆற்றலின் நிறம். மற்றொன்று, ஒரு நாள் சீதை தன் நெற்றி உச்சியில் சிந்தூரை தடவினார். அதை கண்ட அனுமன் சீதையுடன் ஏன் என்று கேட்டார். அதற்கு சீதை, இது ராமபிரான் நீண்ட காலம் செழிப்பாக இருக்க அவரை ஆசீர்வதிக்கும் வகையில் செய்யும் ஓர் செயல் என்று கூறினார். இதை கேட்ட அனுமன் உடனே தன் உடல் முழுவதும் இந்த சிந்தூரை தடவிக்கொண்டார். செவ்வாய்க்கிழமை அனுமனை வழிபடுவதற்கு ஒரு சிறப்பான காரணம் உள்ளது. இதற்கான காரணம் ஸ்கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன்படி அனுமன் செவ்வாய்க்கிழமை பிறந்ததால் செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மத சாஸ்திரங்களின்படி செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் அனுமன் விரைவில் மகிழ்ச்சி அடைவார். வாழ்வின் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கிவிடுகிறார்கள். இந்த நாளில் அனுமன் சாலிசா படிப்பதும் சுந்தரகாண்டம் ஓதுவதும் மிகுந்த பலன் தரும். செவ்வாய்க்கிழமையில் அனுமனுக்கு துளசி மாலையை அணிவித்து வணங்குவது நல்லது. பின் அந்த துளசி இலைகளை சாப்பிடலாம். முக்கோண வடிவமுள்ள சிவப்பு கொடியில் ராம் என்று எழுதி அனுமனுக்கு படைத்து வணங்கினால் வீட்டில் பணம் செழிக்கும். அனுமனுக்கு தொடர்ச்சியாக ஆரஞ்சு நிற சிந்தூர் வைத்து வந்தால் மாங்கல்ய தோஷம் நீங்கிவிடும். இதர தோஷங்களும் அகலும். செவ்வாய்க்கிழமைகளில் அனுமனுக்கு லட்டு, சுண்டல், வெல்லம், கொய்யாப்பழம் போன்றவற்றை படைத்து வணங்கினால் அனுமனின் முழு ஆசீர்வாதமும் கிட்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.